ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ Norway யில் வெஸ்ட்பிங்கிற இடத்துல இருக்கிற Oslo fashion அவுட்லெட்டில் தான் நிற்கிறேன். இங்கே நிறைய பிராண்டட் கடைகள் வந்துட்டு ஒரே இடத்துல இருக்குது. இங்கே பிராண்டட் திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் குறைவான ப்ரைஸில் வாங்கலாம். அப்போ பர்ச்சேஸ் பண்ண எனர்ஜி வேணும்ல, அதனால நல்லா சாப்பிட்டுட்டே நாங்கள் பர்ச்சேஸை ஸ்டார்ட் பண்ணோம். இங்கே இருக்க கடைகள்லாம் குறைவான ப்ரைஸில் வாங்கலான்னு சொல்லி மைண்ட் செட்டில் தான் நான் வந்திருந்தேன். எக்ஸாம்பிளுக்கு ஒரு விண்டர் தொப்பி இருக்குல்ல, அது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா 150லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மேக்கப் ஐட்டங்கள் வந்துட்டு கொஞ்சம் ரீசனபிள் ப்ரைஸில் இருந்தது. ஆன்லைனில் இந்த கடையிலேருந்து நான் திங்ஸ் வாங்கியிருக்கேன். அதை டைரெக்டாக வந்து பார்க்கும்போது கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருந்தது. பிராண்டட் சாதனங்கள் கண்டிப்பாக விலை கூடுதலாக தான் இருக்கும். அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா குவாலிட்டியும் இருக்கும். ரொம்ப நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணவும் முடியும். எனக்கு ரீசனபிள் ப்ரைஸாக என்னோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நான் கொஞ்சம் திங்ஸ் பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இப்போ எல்லாருக்கும் டாட்டா.